யாழ்ப்பாணம் மயிலிட்டியை பிறப்பிடமாகவும் கட்டுவன், France, லொகின்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சீவரத்னம் சிவஞானம் அவர்கள் 8/8/2024 வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை சீதேவன் தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவரான சுப்பிரமணியம் நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சுப்பிரமணியம் சீவரத்னம் குருவி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற தங்கம்மா, செல்வரத்னம், நாகரத்னம், சிவமணி, சிவபாக்கியம், காலம் சென்றவர்களான சிவலிங்கம், சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், தெய்வேந்திரன், இந்திராதேவி, கமலாதேவி, ரவீந்திரன், சரோஜினி தேவி, பாலேந்திரன், லலிதா தேவி ஆகியோரின் பாசமிகு தாயாரும் பேரப்பிள்ளைகளின் அன்பு பீத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.